நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா Wild Card Round நடக்குது. இதுல Top ten போட்டியாளர்கள்ல ஏற்கனவே ஜீவிதா, ஜான் ஜெரோம், Vignesh மற்றும் வைஷ்ணவி அவர்கள் முதல் நான்கு ஃபைனலிஸ்டா போன நிலைமையில இதுல மீதி இருந்த ஆறு போட்டியாளர்கள் மற்றும் இதற்கு முன்னாடி பாடின சில திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது இதனுடைய கடைசி மற்றும் ஐந்தாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகியே தீரணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அற்புதமா பாடி அசத்திருக்காங்க. நம்ம Super Singer சீசன் டென்ல இந்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்ட்ல சில முக்கியமான போட்டியாளர்கள்லாம் ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து அது வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன்ல தன்னுடைய அற்புதமான வாய்ஸ்னால மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க டெய்ஸி அவர்கள் ரங்கிலா படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில சொர்ணலதா மற்றும் ஹரிகரன் அவர்கள் பாடிய ஏ ரஹ்மான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த முக்கிய நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சுஜாதா மோகன் அவர்கள் சொல்லும் போது இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்தது, இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நாங்க எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி நம்ம டெய்ஸி அவர்கள் பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு இதுல இருக்க இன்னொரு திறமையான போட்டியாளரான ஸ்ருதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்புவினுடைய விண்ணை தாண்டி வருவாயா படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில ஆல்போன்ஸ் அவர்கள் பாடிய ஆரோமலே என்ற பாடலை எடுத்து அதை ரொம்ப சூப்பரா பாடியிருக்காங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தா இது வரைக்கும் ஆரோமலே பாடலை பெரும்பாலும் மேல் சிங்கர்ஸ் தான் பாடியிருப்பாங்க. முதல் முறையா ஒரு ஃபீமேல் Singer இப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதுவும் அந்த பாடல வர ஐ பிச் எல்லாம் வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே வாயடிச்சு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க இன்னொரு ரொம்பவே முக்கியமான போட்டியாளரான SRINIDHI ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில ஏ ஆர் ரேனா, மாணிக்க விநாயகம் மற்றும் எம் எஸ் சி அவர்கள் பாடிய விடைகூட எங்கள் நாடு என்ற பாடலை எடுத்து எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த அரங்கமும் ரொம்பவே கண்கலங்கி போய் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு இந்த Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்த ஒரே ஒரு திறமையான போட்டியாளரான தன்சீரா அவர்கள் விஜயகாந்தனுடைய கேப்டன் பிரபாகரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய ஆட்டமா தேரோட்டமான்ற பாடலை எடுத்து அதை தன்னுடைய கம்பீர குரல்னால ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி இருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல இருந்த மற்ற போட்டியாளர்களும் ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அது சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது மக்களிடையே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்ட்ல யார் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுடைய பிப்த் ஃபைனலிஸ்டா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதை தொடர்ந்து இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.